அதிகாலையில் ஆவியானவரின் அருளுதவி கேட்டு ஜெபம். கடவுளின் பரிசுத்த ஊழியர்களுக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை உறுதிப்படுத்தும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
நாட்டு தலைவர்களுக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை நேர்மையுள்ளவர்களாக விளங்கும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
உள்ளமுடைந்தவர்களுக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை குணப்படுத்தும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
கொடிய பணக்காரர்களுக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை பணிவுள்ளவர்களாக்கும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
நோயாளிகள், மரண தருவாயில் உள்ளோருக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை ஆறுதல் படுத்தும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
வேலை இல்லாதவர்களுக்காக பரிசுத்த ஆவியே, அவர்களை தேற்றும்படி மன்றாடுகின்றோம்.
ஜெபிப்போமாக.
காணாமல் போன ஆட்களுக்காக
ஜெபிப்போமாக.
பரிசுத்த ஆவியே, அவர்கள் தங்கள் இல்லம் திரும்ப வழிகாட்டும்படி மன்றாடுகிறோம். ஆமேன்.